பருந்து பார்வை காட்சிகளாக நீங்கள் பார்ப்பது டங்ஸ்டன் சுரங்கத்தை எதிர்த்து விவசாய அமைப்பினர் மற்றும் பொதுமக்கள் நடத்திய பேரணி. டங்ஸ்டன் சுரங்க பணிகளை முழுமையாக கைவிட வலியுறுத்தி மதுரை மேலூர் அருகே இன்று காலை விவசாயிகள் தொடங்கிய பேரணியில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர். டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கப்படுவதால் பாதிக்கப்படும் அரிட்டாப்பட்டி, வல்லாளப்பட்டி, நாயக்கர்பட்டி, மீனாட்சிபுரம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் இந்த பேரணியில் கலந்து கொண்டனர். தமுக்கத்தில் உள்ள தலைமை அஞ்சல் அலுவலகம் நோக்கி வந்த இந்த பேரணி பதினாறு கிலோமீட்டர் தொலைவை கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. பேரணியை ஒட்டி சித்தம்பட்டி டோல்கேட் முதல் தல்லாகுளம் மத்திய தபால் நிலையம் வரையிலும் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டிருந்தனர். மதுரை மாவட்டம் மேலூர் அரிட்டாப்பட்டி பகுதியில் டங்ஸ்டன் கனிமச் சுரங்கம் தோண்ட இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதத்தின் தொடக்கத்தில் ஏலத்தின் மூலம் வேதாந்தா குழுமத்தைச் சேர்ந்த ஹிந்துஸ்தான் சிங்க் லிமிடெட் நிறுவனத்துக்கு மத்திய அரசு அனுமதி அளித்திருந்தது. சுரங்கம் தோண்டுவதை ரத்து செய்யக்கோரி அரிட்டாப்பட்டி மற்றும் அதைச் சுற்றியுள்ள கிராம மக்கள், அரசியல் கட்சியினர், பல்வேறு அமைப்பினர் போராட்டங்களில் ஈடுபட்டனர். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி பிரதமர் மோடிக்கு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் எழுதிய கடிதத்தில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைய உள்ள கிராமங்களின் பல்லுயிர் பெருக்க சூழலை சுட்டிக்காட்டியிருந்தார். மேலும் இப்பகுதியில் சுரங்கத் தொழிலை மாநில அரசு ஒருபோதும் அனுமதிக்காது எனவும் சுரங்க அனுமதியை ரத்து செய்யுமாறு மத்திய சுரங்க அமைச்சகத்துக்கு உத்தரவிடுமாறும் பிரதமரை வலியுறுத்தியிருந்தார். இதையடுத்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் ஒன்பதாம் தேதி தமிழக சட்டமன்றத்தில் தனி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது.
பேரவைத் தலைவர் அவர்களே, இங்கே எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் நாடாளுமன்றத்தில் உங்கள் உறுப்பினர் இருக்கிறாங்களா, இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, இவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்னு பெருமை பேசுறீங்களா, என்ன செஞ்சீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் இதை கடுமையாக எதிர்த்திருக்கிறார்கள். நான் கூட எதிர்க்கட்சி தலைவர் ஒரு ஆதாரம் இல்லாமல் பேச மாட்டார் என்று கூட அமைதியாக இருந்தேன். ஆனால் இப்பொழுது நான் விவரத்தை கேட்டு ஆதாரத்தோடு சொல்லுகிறேன், எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கடுமையாக அதை எதிர்த்திருக்கிறார்கள்.